அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 8/9/2025 முதல் 21/9/2025 வரைக்கும் மகாலயபட்ச நாட்கள். இந்த மகாலயபட்ச நாட்கள்ல அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். 13/9/2025 ஆவணி மாதத்தின் 28ஆம் நாள் சனிக்கிழமையில் சஷ்டி. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சமம். இந்த நாளில் தவறாமல் முருக வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் ஹனுமன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. எப்போவுமே நம்ம ஹனுமனுக்கு தான் வெற்றிலை மாலை சாத்துவோம். இன்றைய தினத்தில் விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சம பரிகாரத்தை எப்போ நேரம் கிடைச்சாலும் செஞ்சிருங்க. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வழிபாடு, தாந்திரீகம், மந்திரம் இது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு மனிதர் கடவுளை பார்த்து திட்டினாராம், கடவுள் ஒரு சரியான முட்டாள் அப்படின்னு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய பூசணிக்காவை இவ்வளோண்டு இலை இருக்கிற ஒரு செடியில தொங்க விட்டுருக்காரு, இவ்வளோ பெரிய புளிய மரம் நிற்கிது, அதில் புளியம்பழம் இவ்வளோண்டா தொங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கடவுள் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பக்தன், கடவுள் செஞ்சா கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். என்ன காரணம்? இவ்வளோண்டு இலை, இவ்வளோண்டு கொடி, ஆனா இவ்வளோ பெரிய பூசணிக்காய் தரையில முளைச்சு கிடக்குது, அவ்வளோ பெரிய மரத்துல இவ்வளோண்டு புளியம்பழம் தொங்குது அப்படின்னு திருப்பியும் சொல்லிட்டு போயிட்டாராம். கொட்டு மலையில நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, போய் ஒரு மரத்துக்கடியில் நிற்கிறாரு. அது புளிய மரம். மேல இருந்து ஒரு புளியம்பழம் அவருடைய தலையில சொத்துன்னு விழுகுது. விழுந்த உடனே அவரால் வலி தாங்கவே முடியல. பார்த்தா ஒரு புளியம்பழம் ஒரு விரல் சைஸுக்கு தான் இருந்துச்சான். என்னடா இது மேல இருந்து விழுந்து அப்படி ஒரு வலி வலிக்குதே அப்படின்னு நினைச்சாராம். அப்பதான் அவர் பேசின விஷயம் ஞாபகம் வந்துச்சான். இதே மரத்துல இந்த பூசணிக்காய் மட்டும் மேல இருந்துச்சு அப்படின்னா, இந்த பூசணிக்காய் இவ்வளோ பெரிய உயரத்துல இருந்து என் தலையில விழுந்துருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சாராம். ஸோ கடவுள் ஏதோ ஒரு விஷயத்துக்காகத்தான் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச இலை, விநாயகருக்குரிய இலையான அரச இலையை சேகரித்துக்கோங்க. இதை நம்ம முருகனுக்குரிய சஷ்டி திதியில செய்ய போகிறோம். இந்த அரச இலை ஒன்றோ இரண்டோ மூன்றோ எத்தனை உங்களுக்கு கிடைக்கோ அத்தனை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு சந்தன குங்குமம் போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே 6 ஏலக்காய்களை வச்சு சுருட்டி உங்கள் வீட்டில் முருகனுடைய பாதத்தில் அல்லது பிள்ளையாருடைய பாதத்தில் வச்சிருங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை வேண்டிட்டு வச்சிருங்க. மறுநாள் காலை, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, அதுவுமே விநாயகருக்கு உகந்த நாள் தான்.
அந்த அரசிலை இடத்துக்கு ஆள்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த ஏலக்காயை நல்லா தட்டி தண்ணீரில் கலந்து வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. நிச்சயமாக விநாயகரின் அருளாலும் ஹனுமனின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கும்.